கடந்த 2012ஆம் ஆண்டு இடம்பெற்ற ரக்பி வீரர் வசீம் தாஜூடீனின் கொலையுடன் தொடர்புடைய பல தகவல்கள் வெளிக்கொணரப்பட்ட வண்ணம் உள்ளன. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கெஹல்பத்தர பத்மே, பெக்கோ சபன், தெமிலி லஹிரு, கமாண்டோ சலிந்த, பாணந்துர நிலங்கா ஆகியோரிடம் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமையவே இந்த தகவல்கள் வெளிக்கொணரப்படுகின்றன. பெக்கோசமன் உள்ளிட்ட தரப்பினர் ஐஸ் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்பு பட்டுள்ளமை வெளிக்கொணரப்பட்ட பின்னர் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் ஐஸ் போதைப்பொருள் கலந்து மித்தினியவில் புதைக்கப்பட்ட வெண்ணிற கட்டிகளும் தூளும் கண்டுபிடிக்கப்பட்டன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதேச சபை அரசியலுடன் தொடர்புடைய பியால் மற்றும் சம்பத் மணம்பேரி ஆகிய இருவருக்கு சொந்தமான காணியிலேயே குறித்த போதைப் பொருட்கள் இரண்டு கொள்கலன்களில் புதைக்கப்பட்டிருந்தன. பியால் மற்றும் சம்பத் மணம்பேரி ஆகிய சகோதரர்கள் இருவரும் தற்போது கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களால் வெளிக்கொணரப்படும் விடயங்களுக்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த குழுவுடன் சில காலம் நெருங்கி செயற்பட்ட மீகசாரை கஜ்ஜா என அழைக்கப்படும் அருண பிரியந்த விதானகமகே அவர்களிடமிருந்து விலகிச் சென்று பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் பொது வெளியில் கருத்து வெளியிட்ட நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி கொலை செய்யப்பட்டார். மீகசாரை கஜாவின் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை தாமே வழங்கியதாக சம்பத் மணம்பேரியினால் தற்போது வாக்குமூலம் வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையே மீகசாரை கஜாவின் மனைவி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அண்மையில் வாக்குமூலம் அளித்து தாஜூடீனின் கொலை குறித்த தகவல் ஒன்றை வெளியிட்டிருந்தார். தாஜூடின் கொலை செய்யப்பட்ட நாளில் அவரை பின்தொடர்ந்த மற்றொரு கார் CCTV காட்சிகள் விசாரணையின் போது தெரிய வந்ததுடன் கஜாவின் மனைவியின் வாக்குமூலத்தின் பிரகாரம் ஒரு இடத்தில் மீகசாரை கஜா அந்த காரில் ஏறியதை வெளிப்படுத்தியுள்ளார். 2012ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி தாஜூடின் கொலை செய்யப்பட்டதுடன் இந்த கொலையுடன் தொடர்புடைய பல சாட்சிகள் மூடி மறைக்கப்பட்டமை உள்ளிட்ட பல சம்பவங்கள் தொடர்பில் கடந்த காலங்களில் பதிவாகியிருந்தன. 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட அறிக்கைகளுக்கமைய சிரிலிய சவி அமைப்பின் WPKA 0642 எனும் இலக்கத்தை கொண்ட டிஃபெண்டர் ரக வாகனம் வசீம் தாஜூடீனை கடத்துவதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளமை தெரியவந்தது.
இதேவேளை ஊடகங்களுக்கு பொய்யான கருத்துக்களை தெரிவித்தால் அதற்கு எதிராக நீதிமன்றத்தை நாடவுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச போலீசாருக்கு நேற்று அச்சுறுத்தல் விடுத்திருந்தார்.
මේ පොලිසිය මාධ්‍ය
போலீஸ் ஊடக பேச்சாளராக இருக்க முடியும், வேறு ஒருவராகவும் இருக்க முடியும். அரசாங்கத்தின் தேவைக்கு ஏற்றவாறு பொய் கூற முயற்சித்தாலோ அல்லது நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு பாதகமான வகையில் அறிக்கைகளை வெளியிட ஆரம்பித்தாலோ அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்போம்.
පිළිබඳවත් ඉදිරියේදී අපි නීතිය ක්‍රියාත්මක කරනවා.
பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவுக்கு எதிராக வழக்கு தொடரவுள்ளதாக தெரிவித்து 4 வாரங்கள் கடந்துள்ள நிலையிலேயே பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இந்த கருத்துக்களை தெரிவித்தார். தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பெரிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கும் இடையிலான தொடர்புகளை அடிப்படையாக கொண்டு கடந்த மாதம் 6ஆம் திகதி பிரதி அமைச்சர் தெரிவித்த கருத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவருக்கு கோரிக்கை கடிதம் அனுப்பியிருந்தார். அதன் பின்னர் நாமல் ராஜபக்சவிடமிருந்து 2 பில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி கோரிக்கை கடிதம் அனுப்பியுள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்திருந்தார். தற்போது இந்த சட்ட நடவடிக்கைக்கு என்ன நடக்கிறது?
නෑ, ඉතින් මම බලාගෙන ඉන්නවා.
கோரிக்கை கடிதம் வருமா என பார்த்துக் கொண்டிருந்தேன். அவரது வழக்கு வரும் வரையில் பார்த்துக் கொண்டிருந்தேன். இன்றும் பார்த்துக் கொண்டிருந்தேன். வரவில்லை.
සිතාසියක් එයිද කියලා ආවේ.
එතකොට දැන් මේ තාජුදීන් ඝාතනය සම්බන්ධයෙන් දැන් මේ පුතාලා කියලා ඇවිල්ලා කතා කරනවා. දැන් මේ පුතාලා හිටියේ නැති පුතාලා කොහෙන්ද දැන් මේ එකපාරට ඇවිල්ලා ඉන්නේ?
මෙහෙමයි. ඉතින් තාජුඩීන් ඝාතනය කියනකොට
தாஜுடீன் கொலை தொடர்பில் பேசப்படும் போது ஜெனரேட்டரில் ஏறியதை போன்று பல அரசியல்வாதிகள் நடுங்க ஆரம்பித்துள்ளனர். கொலைக்கும் தாக்கப்பட்டமைக்கும் இடையிலுள்ள தொடர்பு விசாரணையினூடாக வெளிக்கொணரப்படும். விசாரணையூடாக உண்மை வெளிக்கொணரப்படும் என்ற பூரண நம்பிக்கை எமக்கு காணப்படுகிறது.
විමර්ශන වලින් සොයාගනී කියන පූර්ණ විශ්වාසයක් මා සතුව තියෙනවා.
முன்னாள் ரக்பி வீரர் வசீம் தாஜூடீனின் கொலைக்கு பின்னால் உள்ள அனைவரும் தற்போது கலக்கமடைந்துள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிக்கின்றார்.
அண்மையில் கைது செய்யப்பட்ட மனம்பேரி அவர்கள், அதே போன்று கேல்பத்ர பத்மி அவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்களுடைய துருவி துருவி விசாரிக்கின்ற போது தான் இப்பொழுது தாஜுதீன் அவர்களுடைய கொலை வழக்கில் புதிய தடயங்கள் கிடைத்திருக்கின்றது. இந்த கொலைக்கு உண்மையான காரணகர்த்தாக்கள், சூத்திரதாரிகள் அனைவரும் மீண்டும் கலக்கம் அடைந்திருக்கின்றார்கள். அந்த கலக்கத்தின் வெளிப்பாடாக எல்லோருக்குமே தெரியும், இந்த கஜா என்று அழைக்கின்ற நபருடைய மனைவியார் அண்மையில் ஒரு வாக்குமூலம் கொடுத்தார். நேற்று மறுபடி நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது 15 வயதை நிரம்பிய அவருடைய மகன் ஓடி வந்து சொல்லுகின்றார், எனது அப்பா வந்து ஒரு கொலைகாரர் அல்ல, அவர் அபகாரமான நிலையில் உள்ளவர் அல்ல, எனது அம்மா தான் பிற்போக்குவாதி, அதனால் அவரையும் விசாரிக்க வேண்டும், அவரையும் சிறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற பாணியிலான கதைகள் கட்டவிழ்த்து விட்டப்படுகின்றது. அப்ப இதன் மூலமாக தெரிகின்ற உண்மைதான் வேறு எதுவுமல்ல, இந்த கொலைக்கு பின்னால் இருக்கின்ற உண்மையான சூத்திரதாரிகள் முன்னைய அரசாங்கத்தின் ஜம்பவான்கள், அதாவது அப்பன் மகன் அனைவருமே ஒரு, அதாவது தாஜுதீனை கொலை செய்வதற்கு கடந்த காலங்களில் பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர்கள், கடந்த காலங்களில் ஜனாதிபதிகளாக இருந்தவர்கள், அந்த ஜனாதிபதிகளுடைய பிள்ளைகள் அனைவருமே இன்றைக்கு கலக்கமடைந்து இதை மூடி மறைப்பதற்கு, திசை திருப்புவதற்கு பல்வேறு சித்து விளையாட்டுக்களை கட்டவிழ்த்து வருகின்றார்கள். தாஜுதீன் அவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் இன்றைக்கு எங்களுடைய நீதித்துறை செயற்பட்டு வருகின்றது. அவர்களுக்கு நல்ல நீதி, நியாயமான நீதி கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.